Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். இன்றைக்கு பஞ்சாங்கம் பார்க்கலாம். இன்றைக்கு மார்ச் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பங்குனி ஆறாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய திதி சஷ்டி திதி. இன்றைய நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரம். இன்றைக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இப்போ ராசி பலன் பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் நீங்க என்ன பண்ணினாலும் நிதானமாக யோசிச்சு அந்த காரியத்தை செய்ய வேண்டிய ஒரு நாள். ரொம்ப ரொம்ப நிதானமா யோசிக்கணும். நான் ஏற்கனவே விவேகம்னா என்ன, நிதானம்னா என்ன அப்படின்றதுக்கெல்லாம் இந்த பகுதியில நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். இன்றைய தினம் நீங்க எந்த காரியம் பண்ணினாலும் அதுல ரொம்ப ரொம்ப நிதானமா இருக்கணும். வார்த்தைகள்ல ரொம்ப ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய ஒரு நாள் இன்றைய நாள். மேசராசிக்காரர்கள் முழுக்க முழுக்க நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நாள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. எல்லாருமே வாழ்க்கையில புகழ் வேணும் அப்படின்னு தானே ஆசைப்படுறோம் இல்லையா? எல்லாருக்குமே புகழ் வேணும். சில பேருக்கு அவங்க செய்யக்கூடிய அந்த காரியத்துக்கு நிறைய புகழ் கிடைச்சிருக்கணும். ஆனா அது இல்லாம ரொம்ப வருத்தப்படுவாங்க. திறமைக்கான அங்கீகாரம் இல்லாம இருப்பாங்க. உங்களுக்கு கூட ரிஷபராசிக்காரர்கள் யாருக்காவது இப்ப கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள்லாம், நான் இத்தனை படத்துல நடிச்சிருக்கேன், ஆனா என் பேரை யாருக்குமே தெரியல, நான் இவ்வளவு சாதனை பண்ணிருக்கேன், ஆனா என்னை யாருக்குமே தெரியல, இந்த மாதிரி யாருக்காவது வருத்தங்கள் இருந்தா உங்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய நாளாக, உங்க பேரை சொன்னா ஒரு பத்து பேருக்கு தெரியும், இந்த மாதிரி புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் மனசுல ஏதாவது சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கலாம். அதனால ரொம்ப ரொம்ப யோசிச்சு முடிவெடுக்கணும். ஆஹ் இந்த நாள் எப்பவுமே மனசு குழப்பமா இருக்கும்போது ஆஹ் நாம யாருக்கிட்டையும் தேவையில்லாம பேசக்கூடாது. யதார்த்தமா நம்ம பேசினா கூட அது நமக்கு பிரச்சனையா வந்துடும். அதே மாதிரி எந்த முக்கிய முடிவும் எடுக்கக்கூடாது. அதனால மனசுல ஏதாவது குழப்பங்கள் இருக்கலாம், முயற்சியில சின்ன தடை வரலாம். சின்னதா ஒரு தடை வந்த உடனேயே நான் எப்பவுமே இப்படிதான்ப்பா, எனக்கு எப்பவுமே இப்படிதான்ப்பா நடக்கும் அப்படின்னு மனசுல நீங்க தேவையில்லாம எந்த குழப்பத்தையும் வச்சுக்காதீங்க. ஏதாவது சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருந்தா மிதுன ராசினர் இன்றைய தினம் பொறுமையா இருக்க வேண்டிய ஒரு நாள்.
கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாளாக, மகிழ்ச்சியான செய்தி தேடி வரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. நீங்களே இன்னைக்கு நான் சந்தோஷமாலாம் இருக்க மாட்டேன், நான் வந்து இன்னைக்கு முழுக்க அழுதுகிட்டே இருக்க போறேன் அப்படின்னு முடிவு பண்ணி நீங்க அழுதுகிட்டே இருந்தா கூட உங்க மனசு சந்தோஷப்படும்படியாக, மகிழ்ச்சி அடையும்படியாக செய்திகள் உங்களை தேடி வந்து நீங்க ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்க போகிற நாள் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் திடீர் பயணங்கள் ஏற்படலாம். திடீர் பயணம்னா என்னன்னா திட்டமிடாத பயணங்கள். திடீர்னு கிளம்பி போனோம் அப்படின்னு சொல்லுவாங்களே, நண்பர் ஒருத்தர் கோயிலுக்கு போனாரு, நீயும் வாப்பா அப்படின்னு என்னை கூட்டிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த மாதிரி திடீர் பயணங்கள் அமையக்கூடிய ஒரு நாளாகவும் அந்த பயணத்தால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. திடீர்னு போனோம், அங்க போன இடத்துல எனக்கு இது கிடைச்சது, போன இடத்துல ஒரு பிசினஸ் பேசணும், போன இடத்துல ஒரு பிசினஸ் தொடங்குறதுக்கான ஒரு வழி கிடைச்சது, இந்த மாதிரி திடீர் பயணம் ஏற்பட்டு அந்த பயணத்தின் மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மேன்மை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. எதெல்லாம் நீங்க ஆசைப்பட்டீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்களோ, யாரெல்லாம் உங்க கூட பேசணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்களோ, இந்த உறவு என்கிட்ட பேசுறது இல்ல, அவங்க பேசினா நல்லா இருக்கும், இப்படி எல்லா விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய ஒரு நாளாக, உயர்வை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாள், உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டவன் உங்களை தேடி வந்து பேசக்கூடிய ஒரு நாள், இப்படி எல்லா விதத்திலும் மேன்மையை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஏதாவது உங்களுக்கு பணி சுமை அதிகமாக இருந்தால், வேலை பளு அதிகமாக இருந்தால், ஏதாவது சிரமங்கள் இருந்தா பொறுமையா இருக்கணும். ஏன் அப்படின்னா சில சமயம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிருப்பாங்க, இன்னைக்கு ஒரு வேலை இல்லைங்க சும்மா வந்துட்டேன் அப்படிம்பாங்க. சில பேர் இன்னைக்கு போனேன் ரெண்டு பேர் வேலையை என்னை செய்ய சொல்லிட்டாங்க அப்படிம்பாங்க. அப்படியே ஒவ்வொரு நாளும் மாறி மாறி வரும் இல்லையா? இன்றைய தினம் உங்களுக்கு பணி சுமை அதிகமாக இருக்கலாம். ஏற்கனவே எனக்கு பணி சுமை இருக்கு, காலையில இருந்து கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன் அப்படின்னாலும் கூடுதலாக வேலை செய்ய வேண்டிய சூழல் இன்றைக்கு வரலாம். பொறுமையாதான் நாம அதெல்லாம் கடந்து வரணும். ஏதாவது பணி சுமை, வேலை பளு, கூடுதல் வேலையை செய்ய வேண்டிய ஒரு சூழல் இதெல்லாம் வந்ததுன்னா கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கு.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக, உடல் நலனில் முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரொம்ப நாளா வயிறு வலி பாடா படுத்துச்சு, நாலு நாள் நான் ஆபீஸ்க்கே போல, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்தா அது நிச்சயமாக முற்றிலுமாக தீரக்கூடிய, அந்த உடல் உபாதை குறைந்து உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாளாக, உடல் நலம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயமான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு காரிய அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ஒரு காரியத்துக்காக நான் ஒருத்தவங்களை போய் பார்க்கிறேன் அப்படின்னா நிச்சயமா அவர் அதை செய்து கொடுப்பார். நீங்க ஒரு காரியத்தை எதுக்காக தொடங்குறீங்களோ, இதுக்காக தான் நான் இதை பண்றேன் அப்படின்னா அது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்தபடியே நல்லபடியா முடிஞ்சு உங்களுக்கு காரிய அனுகூலம், காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் வார்த்தையில் மிக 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 கவனமாக இருக்க வேண்டிய நாள். எப்பவுமே வார்த்தையில கவனமா இருக்கணும். ஆனா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம ஜாதகம் கணிக்கும் போதே வாக்குஸ்தானம் பார்ப்போம், வாக்குஸ்தான அதிபதி பார்ப்போம், வாக்குஸ்தானத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா வார்த்தைகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேரு தன்னுடைய வார்த்தையால் தானே பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்வார்கள். இன்றைய தினம் நீங்க வார்த்தையில ரொம்ப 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 கவனமா இருக்கணும். யார்கிட்ட என்ன பேசுறதா இருந்தாலும் நல்ல சுய புத்தியோட சரியா பேசுறோமா, இந்த வார்த்தைகள்லாம் சரியா இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்து பேசுங்க. வார்த்தைகளில் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நன்மையான நாளாக அமைகிறது. நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக அமைகிறது. நன்மைகள்னா என்ன? சரியான நேரத்துக்கு அலுவலகம் போறது, லேட்டா போகாம இருக்கிறது, நாம என்ன உதவி வேணும்னு கேட்கிறோமோ அது கிடைக்கிறது, நாம சாப்பிடணும்னு ஆசைப்பட்ட உணவு நம்மளை தேடி வந்து நாம சாப்பிடுறது, இப்படி எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக. பொதுவா சொல்லுவாங்க இல்லையா, பாருப்பா அவர் எந்த நேரத்துல பிறந்தாரோ வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடந்துட்டு இருக்கு அப்படிம்பாங்கல்ல. அப்படி இன்றைக்கு உங்களுக்கு முழுக்க முழுக்க நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் காரிய வெற்றி தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது.
இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட யாராவது ஆலோசனை கேட்டு ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. உங்களோட காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்க பேச்சை கேட்டு யாராவது ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. எப்படி பார்த்தாலும் இன்றைய நாள் மீனராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.